S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தையில் இருக்கிறேங்க. தார் ரோடு பாயிண்ட்டு ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு பண்ண நிலமாக பிரித்து வைக்கிறாரு. நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது. ரோடு பாயிண்ட் ஏறத்தாழ ஒரு முந்நூறு அடி இருக்குதுங்க. கிழக்கு முனையாக வருது உங்களுக்கு. இந்த நிலத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன் சந்தையிலேருந்து பக்கமாக அமைஞ்சிருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது முப்பது முப்பது சென்டாக மூணு பார்ட்டிங்களுக்கு பிரித்து விற்க தயாராக இருக்கார். ஏன்னா உங்களுக்கு கிரையம் செய்யும் போது ஒரு கிரையத்து செலவு வந்து முப்பதாயிரரூவா வருங்க. நாமக்கல் மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு kilometre. S N B property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து வந்து மதிப்பு வாய்ந்ததுங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ஆயிரம் சதுரடி ரெண்டாயிரம் சதுரடி இந்த மாதிரி வாங்கி வீடு கட்டுறாங்க பொம்மை கொட்டமேட்டில். அதே மாதிரி இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது சென்ட்டுங்கும் போது ஒரு மூணு பார்ட்டிக்கு நீங்கள் அழகாக பிரித்து கொடுத்துற விவசாயி. கிழக்கு முனையாக வருது. அதே மாதிரி ரோடு ஈவனாக வருது உங்களுக்கு. பக்கத்தில் குடியிருப்பு நிறைந்த பகுதி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடு வெங்கடேஸ்வரா நகர் அப்படின்னு சொல்லிங்க எல்லாம் டிடிசி இப்போ அப்ரூவ்டு போட்டிருக்காங்க. நேரடியாக யூடியூப் சப்ஸ்கிரைபரு. இதை வந்து பார்த்தா ஒரே ஏக்கர் வேணாலும் கொடுத்துட்றேன், இல்லை அதை முப்பது சென்ட்டை பிரித்து கொடுத்துட்றேங்க. எங்களுக்கு வந்து எந்த லோனும் கிடையாது, டாக்குமெண்ட் வந்து சுத்தக்கரைன்னு இருக்காரு. இதில் வந்து கிணறு வசதியும் இருக்குதுங்க இலவச சர்வீஸோட. மூணு வீட்டாரும் அப்படி தண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த சொத்தோட சிறப்பு அம்சம் நாமக்கல் மாவட்டம் புதஞ்சந்தையிலேருந்து கரெக்டாக வா வாக்கபிள் டிஸ்டன்ஸு. நைனாமலை வரதராஜர் பெருமாள் கோயிலுக்கு போகிற வழியில் இருக்குங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். கரெக்டாக உங்களுக்கு ரோடு பாயிண்ட்டுன்னு பார்த்தா கிழக்கு பக்கமாக வருதுங்க. வீடு கட்டி வீட்டுக்கு தேவையான காய்கறி தோட்டம்லாம் அமைச்சிக்கலாம். பாருங்கள், பக்கத்தில் இண்டேன் கேஸ் போகுதுங்க. ஆகவே வந்து இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் வேணும் அப்படிங்கிற எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஆயிரம் சதுரடி இங்கே வாங்கினா உங்களுக்கு ஏறத்தாழ முப்பது லட்சம் வருதுங்க. ஆனால் பட் இவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட பண தேவைக்காக முப்பது சென்ட்டை பிரித்து கொடுக்குறாரு. மூணு விவசாய நிலமாக, அதாவது ஒரு அளவு வந்து பார்த்தா முப்பது சென்ட்டுங்க. அல்லது இருபத்தஞ்சி சென்ட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நாலு பேர். அவருக்கு தேவை வந்து பண தேவை இருக்குது. தன்னோட நிலத்தையே வந்து விற்கிறார் அவர். தார் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. எங்கள் நிறுவனம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தார் ரோடு சுத்தம் போடுறோம். தங்கத்தை விட விலை மதிப்பானது. நாங்கள் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. அருமையாக இருக்குதுங்க.
இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். லீகல் பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் அளந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு லேண்ட் ஓனர்கிட்ட உட்கார வச்சுருவோம். அதாவது உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு டீ வடையும் சாப்பிட்டு அப்படியே நடந்தே வந்துடலாம். இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி இருக்குது உங்களுக்கு. காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ரெண்டாயிரம் சதுரடிலாம் வேண்டாம் சார், எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வேணுங்க சார், இல்லை காரே ஆறு ஏழு கார் இருக்குது, அதே மாதிரி பைக் ஒரு பத்து பைக் இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இன்னும் எல்லாமே பார்த்தா நாலு பேர் இருந்தாலும் நாலு பைக் வச்சுருக்காங்க. ஆனால் பட் நிறுத்துறதுக்கு இடம் கிடையாது. எல்லாம் தீப்பிடி சைஸில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்துங்க ஒரு வீடு கட்டினா குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி சென்ட் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறி, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இயற்கையான சுச்சுவேஷனில் வாழணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சி சென்ட் தேவை. அந்த மாதிரி பிரம்மாண்டமாக வாழணும்னு ஆசைப்பட்றவங்களும் இந்த இடம் சரியாக இருக்கும். காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.